யோவான் 3ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவான் ஸ்நானனின் வல்லமையான ஊழியத்தைக் கண்ட மக்கள் அவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விட விசேஷமானவராக பார்த்தார்கள். அவர்கள் அவன்தான் தங்களுடைய மேசியாவோ என்று எண்ணினார்கள். ஆனால் யோவான் தனக்கு அதிக முக்கியத்துவம் தரப்படுவதை விரும்பாமல் இயேசுவை அவர்களுக்கு முக்கியமானவராக காண்பிக்க முயற்சி செய்தார். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவின் பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்று கூறினான். அது மட்டுமல்லாமல் அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் என்று கூறினான். இன்று நாம் இயேசுவை உயர்த்த விரும்புகின்றோம். ஆனால் நம்மை தாழ்த்த விரும்புவதில்லை. நாம் நம்மை உயர்த்தி கொண்டே அவரையும் உயர்த்த விரும்புகின்றோம். இதன் மூலம் தேவனுடைய நாமம் மகிமைப்படாது. எனவே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய நாமம் நம்முடைய வாழ்க்கையின் மூலம் மகிமைப்பட வேண்டுமென்றால் நம்மை தாழ்த்தி அவரிடத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது அவர் பெருகுவார். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.